Welcome to sembavinveedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்க்கரை வியாதியை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோங்க. இது நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு 3 பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பப்பாளி இலை, வெந்தய பொடி, எலுமிச்சை சாறு. இந்த 3 பொருள் தாங்க. இந்த 3 பொருளை வச்சு நம்ம இந்த மருந்தை தயாரித்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சர்க்கரை வியாதி இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அந்த மருந்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி sembavinveedu சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னா, பப்பாளி இலை, வெந்தய பொடி, எலுமிச்சை சாறு. நான் அரை எலுமிச்சை பழம் புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் வெந்தயத்தை பொடி செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பப்பாளி இலையை நீங்கள் இந்த மாதிரி பச்சையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அப்பப்போ நீங்கள் பச்சையாக பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்காது, உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கிடைக்கும்போது இலையை நல்லா நில காய்ச்சலாக காய வச்சுட்டு பொடி செஞ்சு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கும்போது நம்ம எடுத்து வச்சிருக்க பப்பாளி இலையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. நீங்கள் பொடியாக வச்சுருந்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவு பப்பாளி இலை பொடியை போட்டுக்கோங்க. அடுத்து வெந்தய பொடியை போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். 1.5 டம்ளர் ஊற்றின தண்ணி 1 டம்ளர் அளவு சுண்டட்டும். மேபி உங்களுக்கு 5 to 8 minutes ஆகலாம். அந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதித்த உடனே, தண்ணியோட அளவு குறைஞ்ச உடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற எலுமிச்சம்பழ சாறை அதில் சேர்த்துக்கோங்க. குடிக்கிற பதத்துக்கு தண்ணி ஆறின உடனே வெது வெதுன்னு இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டு குடிச்சுக்கலாம்.
இதில் நீங்கள் சர்க்கரை போடணும், வேறு ஏதாவது இனிப்பு சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே இதை நீங்கள் குடிக்கலாம். கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனால் இந்த கசப்பு தான் நம்மளுடைய சர்க்கரை வியாதி குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. இந்த பப்பாளி இலையில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த சர்க்கரை வியாதியை குணப்படுத்தக்கூடிய ஒன்றுன்னு சொல்லலாம். எப்படி சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும் அப்படின்னா, நம்மளுடைய வயிறு எப்போ காலியாக இருக்கோ அப்போ தான் நீங்கள் இந்த மருந்தை சாப்பிடணும். அப்போ தான் உங்களுக்கு மருந்து வேலை செய்யும். அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே பல்ல விளக்கிட்டு நீங்கள் இதை சாப்பிடலாம். அதே மாதிரி ஈவினிங் ஆஃப்டர் 6 o'clock மேலே நீங்கள் இதை சாப்பிடலாம். அதாவது நீங்கள் டிஃபன் சாப்பிட்றதுக்கு, இரவு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னாடி நீங்கள் இதை குடிச்சிட்டு வரலாம். ரெகுலராக நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சர்க்கரையோட அளவு குறையிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வேணால் ஒரு சர்க்கரையோட அளவை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சர்க்கரை அளவை நோட் பண்ணிங்க. இது ஒரு 15 நாள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சர்க்கரையோட அளவை எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் தெரிஞ்சிருக்கும். இதை வந்து அனுபவப்பட்டு செஞ்சவங்க சொன்னதுனால தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சர்க்கரை வியாதியிலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை அடையக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு இதை சொல்லலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சர்க்கரை வியாதி இல்லாட்டியும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் பக்கமோ இருக்க சான்ஸ் இருக்கலாம். அவங்களுக்காக நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். ஒரு ஷேர்னால் அவங்க பயனடைகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.